ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்காக உன் துணையின் இல்லத்தில் இருக்கும் நபர்கள் குறி கேட்க சென்று கொண்டே இருக்கின்றார்கள் தங்கமே. ஏன் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீயும் உன்னுடைய துணையும் இப்பொழுது பிரிந்து இருக்கின்றீர்கள். இருந்தாலும் நீங்கள் இருவரும் எப்போதுதான் சேர்வீர்கள்? உங்களுடைய கவலைகள், மன கஷ்டங்கள் எப்பொழுதுதான் குறையும்? இதையெல்லாம் அறிந்து வருவதற்காகவே உன் துணையின் இல்லத்தில் இருக்கும் நபர்கள் குறி கேட்க சென்று இருக்கிறார்கள் தங்கமே. அங்கு அவர் சொல்லும் பதில், இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நீ அனுதினமும் என்னையே நாடி உன்னுடைய வாழ்க்கையை தர வேண்டும். என்னை முழு மனதோடு நீ வணங்க ஆரம்பித்து விட்டாய். இனி உனக்கு கவலை ஏதும் இல்லை. குறி கேட்கும் இடத்தில் சொன்னது என்னவென்றால், நீயும் உன்னுடைய துணையும் கூடிய விரைவில் ஒன்று சேர்வீர்கள். அதற்கான சந்தர்ப்பம் கூடிய விரைவில் வரும். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சியும் மங்களகரமான செய்தியும் வரும் என்ற ஒரு நல்ல செய்தியை தான் சொல்லி அனுப்பினார்கள் தங்கமே. இதை கேட்டு உனக்கு சந்தோஷம்தான். நீயும் உன்னுடைய துணையும் எப்போது சேர்வீர்கள் என்று உன் துணையின் வீட்டில் இருக்கும் நபர்கள் அனைவரும் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். கவலைப்படாதே தங்கமே. உன்னுடைய ஆசீர்வாதத்தால் நீயும் உன்னுடைய துணையும் கூடிய விரைவில் ஒன்று சேர்ந்து விடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி மட்டுமே இனி குடியிருக்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் என்ற ஒன்று இல்லாமல் நான் பார்த்து கொள்ள போகின்றேன் தங்கமே. சந்தோஷத்தை மட்டுமே உனக்கு நான் அனுப்பி வைக்க போகின்றேன். உன்னோடு உன் முருகனப்பா நான் எப்பொழுதும் உடனிருந்து தலை காப்பேன். அகண்டம் பேரொளியாய் நீ ஜொலிக்கவும் போகின்றாய். என் கண் உன் பார்வை மீது பட்டுவிட்டது தங்கமே. இனி உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.